அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச அமாவாசைங்க. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதுவும் சுக்கிர பகவானுக்கு உரிய மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு சமயம் தான் இந்த மாதிரி சிறப்போடு சேர்ந்து வரும். அந்த மாதிரி இருக்கிற நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரங்களுக்கும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும், அதி விரைவாக கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் நம்ம சேனலில் தொடர்ந்து 3 நாட்களாக இந்த ஆனி அமாவாசை நாளன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து தொடர்ச்சியாக வந்துட்டு பதிவேற்றம் செஞ்சுட்டு வரேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை தலையை சுற்றி போட சொல்லியிருந்தேன். அடுத்து வந்து குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருள் வந்து சேர்த்து குளிக்க சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் 3 மாங்காய்னு சொல்லக்கூடிய வகையில் 3 விதமான பலன்கள் நம்மளுக்கு 3 நாட்கள்லேயே கிடைக்கக்கூடிய மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். கல்லுப்பு வச்சு தான் அந்த பரிகாரம் வந்து செய்யணும். அற்புதமான பலன் தரும். இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கெல்லாம் நான் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி அவசியம் இல்லை. ஆனால் எது எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் பரிகாரங்கள் வந்து செய்ய சொல்லுவேன். அதனால் எல்லாமே எளிமையாக இருக்கும், அதே சமயத்தில் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் அமாவாசை நாள் அப்படின்னாவே கல்லுப்பு வச்சு ஏதாவது ஒரு பரிகாரம் நிச்சயமாக வந்து சொல்லிவிடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமான நாட்கள்லேயே கல்லுப்பு வச்சு செய்யும்போது அதிகப்படியான பலன்கள் சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னா சொல்லவே தேவையில்லை, அற்புதமான பலன்களை அள்ளித்தரும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள் இல்லையா வெள்ளிக்கிழமைங்கிறது. மேலும் மகாலட்சுமியின் அம்சமாக தானே கல்லுப்பையும் பார்க்குறோம். அதனால் அதை வச்சு செய்யும்போது சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு அமாவாசை, வெள்ளிக்கிழமை எல்லாமே சேர்ந்துருக்கு. அப்போ நம்ம கல்லுப்பு வச்சு சின்ன பரிகாரம் செஞ்சோம்னாலும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீரும், பணம் சேரும், கஷ்டங்கள் கவலைகள்னு ஏதாவது இருக்குது, வீட்டில் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருது, அக்கம் பக்கத்தினருடைய பொறாமை பார்வை அதிகமாக படுது, வீட்டில் குழந்தைங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே இருக்குது, உடல்நிலை எப்போதும் சோர்வாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும் வகையில் இந்த பரிகாரம் வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதுக்கு நம்ம பூஜை அறைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஹாலில் உட்காந்து தான் செய்ய போகிறோம். அடுத்து அமாவாசை நாளில் அசைவம் யாரும் செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ஒருவேளை நீங்கள் வேற்று மதத்தினராக இருந்தீங்க, நீங்கள் வந்து சாப்பிடுவீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை பார்க்குறீங்க, நாங்கள் இதை செய்யலாமா, ஏன்னா நீங்கள் சொன்ன பிரச்சனைகளெல்லாம் எங்களுக்கும் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் போதும். மேலும் இதை செய்வதற்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. அமாவாசை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழுமையும் இருக்குது, நாளைக்கு காலையில் 5 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமையோட ஒரு அமாவாசை அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அதனால் இன்று இரவு தூங்குவதற்குள்ளே எப்படியாவது வந்து இதை செஞ்சிடுங்க. இது செய்வதற்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கு வந்து புதுசாக இருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. ஏற்கனவே பல பரிகாரங்களுக்கு யூஸ் பண்ணினதையும் எடுத்துக்கலாம், இல்லை கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்துனதையும் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே யூஸ் பண்ணின ஒரு அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து முடிஞ்சால் தேவைப்பட்டால் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல அப்படியே கூட வச்சுக்கோங்க. அடுத்து கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. கைப்பிடி அளவு அப்படிங்கிறத விட இந்த அகல் விளக்கு எந்த அளவுக்கு கல்லுப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கு சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பு வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம். புதுசாக ஒரு பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பரிகாரம் செய்வதற்குன்ட்டே கல்லுப்பு வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கல்லுப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையவே வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதன் பிறகு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 முழு கிராம்பு வந்து தேவைப்படுது. பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாம் நல்லதாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் 4 வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கருமிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு வீட்டில் பயன்படுத்துறதையே நீங்கள் எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் தான் உப்பு மட்டும்தான் புதுசாக பயன்படுத்தணும். கிராம்பெல்லாம் நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கிறதையே கூட எடுத்துக்கலாம். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. முன்னாடி ஒரு விரிப்பை வந்து விரிச்சுக்கோங்க. அது மேலே வந்து இந்த அகல் விளக்கை வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த கிராம்பு ஒவ்வொன்றையும் 4 திசையை பார்த்த மாதிரி வந்துட்டு நீங்கள் குத்தி வைங்க. அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத், அந்த 4 டைரக்ஷன்லேயும் வந்துட்டு நீங்கள் இப்படி கொத்தி வைங்க. வச்சு அதாவது அந்த காம்பு வந்து செடி நட்டு வைக்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு வைக்கணும். நடுவில் மிளகை வந்து வைக்கணும். அது வைக்கிறதுக்கு முன்னாடி மிளகை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு சங்கல்பம் வந்து எடுங்க. அதாவது எங்கள் வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகள் எல்லாமே நீங்கணும், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கணும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கணும், கணவன் மனைவிக்கிட்டேயே ஒற்றுமை இருக்கணும், வீட்டில் நல்ல நிம்மதியும் அமைதியும் நிலவணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. இப்போ நான் வீடியோ வந்து எடுக்கும்போது ஒரே கையில் காட்டிட்டு பண்ண முடியாதுங்கனால நான் அப்படி கீழே வச்சு சங்கல்பம் எடுக்கிறேன். நீங்கள் வந்து இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இந்த மாதிரி சங்கல்பம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த 4 கிராம்பு வச்சோம் இல்லையா, இதுக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் இந்த 4 மிளகையும் வந்து வச்சுடுங்க.
எதுக்காக இங்கே 4 பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4 திசைகள் இருக்குது இல்லையா, 4 திசைகளில் இருந்தும் எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நெருங்காத மாதிரியும் 4 திசைகள்ல இருந்தும் நமக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பணம் நம்ம தேடி வரத்துக்காகவும் தான் இதை வந்து பயன்படுத்துகிறோம். இதில் பயன்படுத்தியிருக்கிற கல்லுப்பானது நமக்கு பணவரவை ஏற்படுத்தி தரும். கிராம்புங்கிறது பார்த்தீங்கன்னா பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும், வீட்டில் அமைதி நிலவ செய்யும். மிளகுங்கிறது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்கும், வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கும். அதனால தான் நம்ம இதை வந்துட்டு செய்கிறோம். இப்போ இதை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு நிலைவாசல் படியில் வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. நிலைவாசல் படினா அந்த மரம் மாதிரி இருக்குதுல்ல, அங்கே வந்துட்டு வைக்காதீங்க. அதுக்கு கீழே சின்னதாக படி இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு வச்சுருங்க. இடது புறமோ வலது புறமோ ஏதாவது ஒரு பக்கத்தில் எங்கே வந்துட்டு கதவு பட்டு இடிக்காமல் இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களால் அப்படி வெளியில் வந்து வைக்க முடியாது, யாராவது பார்த்தா திட்டுவாங்க, எங்கள் வீட்டு பக்கம் இந்த மாதிரிலாம் செஞ்சால் எங்களை தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய நிலைவாசல் கதவை திறந்த உடனேயுமே அந்த கதவு போய் ஓரமாக நிற்கிது இல்லைங்களா ஒரு மூலையில், அந்த மூலையில் வந்துட்டு நீங்கள் பத்திரமா வந்து இதை வச்சுடுங்க. மொத்தம் இது 7 நாள் வரைக்கும் இது அப்படியே இருக்கணும். அது வரைக்கும் வந்துட்டு சும்மா இடத்த மாற்றி மாற்றி வைக்கக்கூடாது, ஒரே இடத்துலையே வைங்க. கூட்டும் போதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து கூட்டுங்க. குழந்தைங்க கிட்டலாம் சொல்லி வச்சுடுங்க, கை கால் பட்டு எல்லாம் கொட்டிடாத மாதிரி பார்த்துக்க சொல்லுங்கள். ஒரு 7 நாள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வச்சிங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இல்லைன்னா கல்லுப்பை மட்டுமாவது நீங்கள் தண்ணீரில் கரைச்சி ஊற்றிட்டு இந்த மிளகையும் கிராம்பையும் கற்பூரம் வச்சு நீங்கள் எரிச்சிடலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு நீங்கள் இதைய அப்புறப்படுத்திடுங்க. இந்த கல்லுப்பு, மிளகு, கிராம்பு இதெல்லாம் தனித்தனியாக பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போதே நல்ல பலன் வந்து கொடுக்கக்கூடியது. இதையெல்லாம் சேர்த்து ஒரே பரிகாரத்தில் பயன்படுத்தியிருக்கோம். மேலும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை திதியில் பயன்படுத்தியிருக்கோம். இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்கள்லையுமே உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் வந்து தெரியும். அதன் பிறகு இதை நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை தோறும் தொடர்ச்சியாகவே வந்து செஞ்சுவாங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.